வலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். இது ஷார்ட்டான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது, கார்டன் அப்டேட். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து ஸ்ரீலங்கன் ஃபெஸ்டிவல் வீடியோ நான் எடிட் பண்ணி கொண்டிருக்கிறேன், அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் கார்டன் இருக்குது எங்கிட்ட. ஸோ திரும்ப திரும்பவும் நான் இந்த டைம் முடிகிற வரைக்கும், இந்த சம்மர் முடிகிற வரைக்குமே இந்த நுனியெல்லாம் எல்லா பிளான்ட்லேயுமே வெட்ட தொடங்கியாச்சு. இப்போ நாலஞ்சு நாள் ஆகுது இதையும் கட் பண்ணி. சில்லி அண்ட் அடுத்ததாக இருக்கிறது வந்து தக்காளி நிறையவே வருது. சங்கல சைட்லேயும் இருக்குது. இது பெரிய சைஸில் இருக்கும் இல்லையா அந்த தக்காளி. ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லார்டையுமே இந்த இந்த பழக்கத்தில் இருக்கும் தலையிலேருந்து பூலை கழட்டினா கையில். ஸோ நானும் அதே மாதிரி தான் ப்ரேஸ்லெட் ஒன்று மாதிரி போட்டு வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து இந்த சின்ன தக்காளி இருக்கும் இல்லையா, அது இது ஃபுல்லாக அந்த சின்ன தக்காளி தான் அங்கே இருக்குது. அங்கே இங்கே புதுசு புதுசாக வருது. அண்டு இதில் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன் பெஷன் கொடியில். ஸோ நாலஞ்சு நாளாக வீட்டில் ஒழுங்காக இருந்து படலை, கவனித்து படவும் இல்லை. ஸோ அது கொஞ்சம் ஃப்ளவர் அந்த பூவெல்லாம் உளுந்துருச்சு போல். அண்ட் இது வந்து பாவிச்சிட்டோம் சலடில், பாதி சலட் எடுத்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு பாட்டில் மட்டும்தான் சலட் இருக்குது. இது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் இதை புதைச்சி விட்டுட்டேன் இந்த இடத்துல. அண்ட் இங்கே நான் புதைச்சி விட்டுட்டா அந்த இடங்களில் வேர் வந்துட்டு அடர்த்தியாக வருன்றதுக்காக. முக்கியமான ஒரு சாமான் சொன்னால் இந்த இருக்குது மூட்டை கொச்சிக்காய். ஸோ இந்த மூட்டை கொச்சிக்காய் வந்து நான் இங்கே எடுத்தது, நான் ஜப்பானில் வாங்கி எடுத்தது, சீட்ஸ் வாங்கி எடுத்து போட்டது. ஸோ இதில் கலருக்கும் எங்களோட ரெகுலராக நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இதை பார்த்தாச்சா நிற்கிது, இதே தான் சேம் வெரைட்டி. ஓகே, இது இது தான் ஸ்ரீலங்காவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து. ஸோ அதில் வந்து கலர் டார்க் கலருக்கு ஈக்கும், இது வந்து கொஞ்சம் லைட் கலர். மின்ட் லீவ் எல்லாம் மாதிரி பிச்சு எடுத்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக வர லீவ்ஸ் மட்டும்தான் இப்போ ரிமைனிங். புதுசாக நாட்டிக்கிறதுன்னு சொன்னால் கொட்டுக்குள்ளே வச்சுக்கிறேன். அது கொஞ்சம் சரி வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் பிடுங்கி எடுத்துருவேன் நான். அவ்வளோதான். கருவேப்பிலை கண்டு மாஷா அல்லான்னு சொல்லிட்டு நல்லாவே வளருது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், புதுசாக ஒரு பாவக்காய் வந்துருச்சு. என்னங்குதா ஒரே ஒரு பாவக்காய் அண்ட் குக்கம்பர் ஒன்று நான் அன்றைக்கி பிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன். அடுத்ததாக புதுசாக இன்னொன்று வருது, அது உளுந்துரும் போல் இருக்குது. அது கவனிக்காததுனால தான் இந்த ரெண்டு மூணு நாளில் எந்த அளவுக்குமே இதெல்லாம் கவனிக்கலை. இந்த கொடியெல்லாம் பாருங்கள், மற்ற பிளான்ட்டோடு சேர்ந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே எடுத்து திருப்பி விட வேணும். ஸோ இவ்வளவு தான். இதை நான் காட்டிடணுன்றதுக்காகவே தான் இந்த வீடியோ செஞ்சேன். ஓகே, இது நல்லா காய்ச்சதுக்கு பிறகு தான் அடுத்து நான் கார்டன் அப்டேட் ஒன்று கொடுப்பேன். ஸோ இதோடய நாங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கொள்வோம். சின்ன ஒரு பெல்கனி எந்த அளவுக்கு க்ரீன் ஆகிருச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங் this video.